பஸ் கட்டணம் குறைப்பு, மக்களுக்கு வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. சென்னை மாநகர பேருந்துகளில் தினமும் பயணிக்கும் லட்சக்கணக்கான மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை வெளியிட்டுள்ளது சென்னை ஒருங்கிணைந்த பெருநகர போக்குவரத்து ஆணையம். டிஜிட்டல் பயணத்தை ஊக்குவிக்கும் வகையிலும் பயணிகளின் சுமையை குறைக்கும் வகையிலும் மாதாந்திர பாஸ் கட்டணத்தில் 100 ரூபாய் வரை சலுகை அறிவித்துள்ளது. வழக்கமாக சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் 1000 ரூபாய் எங்கும் எப்போதும் செல்லலாம் மற்றும் 2000 ரூபாய் ஏசி பேருந்து உட்பட ஆகிய இரண்டு வகையான மாதாந்திர பயண அட்டைகள் வழங்கப்படுகின்றன. இந்த அட்டைகள் இனி ஆன்லைன் மூலம் வாங்கினால் 100 ரூபாய் வரை தள்ளுபடி கிடைக்கும். இந்த சலுகையை பெற நீங்கள் சென்னை ஒன் என்ற மொபைல் செயலியை பயன்படுத்த வேண்டும். நீங்கள் சென்னை ஒன் செயலி மூலம் மாதாந்திர பாஸ் வாங்கும்போது இரண்டு வகையான சலுகைகள் கிடைக்கின்றன. ஒன்று நேரடியான தள்ளுபடி. பாஸ் வாங்கும்போது உடனடியாக 50 ரூபாய் கட்டணத்தும் குறைக்கப்படும். அடுத்ததாக கேஷ்பேக் வசதி. யூபிஐ மூலம் பணம் செலுத்தினால் கூடுதலாக 50 ரூபாய் கேஷ்பேக்காக உங்கள் கணக்கிற்கு வரும். அதாவது 1000 ரூபாய் பாஸுக்கு 50 ரூபாய் ப்ளஸ் 50 ரூபாய் கேஷ்பேக், மொத்தமாக 900 ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும். மேலும் 2000 ரூபாய் பாஸ் 50 ரூபாய் தள்ளுபடி ப்ளஸ் 50 ரூபாய் கேஷ்பேக், மொத்தம் 1900 ரூபாய் கட்ட வேண்டும். கூகுள் பிளே ஸ்டோர் அல்லது கூகுள் ஆப் ஸ்டோரில் சென்னை ஒன் என்ற செயலியை பதிவிறக்கம் செய்யவும். அங்கே உங்கள் மொபைல் எண்ணை பதிவு செய்து கொள்ளவும். பஸ் பாஸ் அல்லது டிராவல் கார்டு பிரிவை தேர்ந்தெடுங்கள். உங்களுடைய தேவையான மாதாந்திர பயண அட்டையை 1000 ரூபாய் அல்லது 2000 ரூபாய் தேர்வு செய்ய வேண்டும். கட்டணம் செலுத்தும் பகுதியில் சலுகை விவரங்களை பார்த்துவிட்டு யூபிஐ மூலம் பணத்தை செலுத்த வேண்டும். உடனடியாக உங்கள் டிஜிட்டல் பாஸ் ஆக்டிவேட் ஆகிவிடும். 50 ரூபாய் தள்ளுபடியுடன் மீதி 50 ரூபாய் கேஷ்பேக்கும் உங்கள் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும்.